நாட்டுக்கு சேவை செய்ய எங்கே நாகரிக கோமாளி வந்தாரையா.
சபாஸ். ஆ boat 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 boat. ஆ
ஆட்டமாடி பாட்டு பாடி, ஆட்டமாடி நல்லா பாட்டு பாடி எங்கே அழகான கோமாளி வந்தாரையா.
ஆ போட் போட் போட். ஆ சபாஸ்.
மன்னர காலத்திலே வந்தாரையா, ஊரெல்லாம் சுத்தி பார்க்க வந்தாரையா. சிரிக்க வைத்து மக்களை சிரிக்க வைத்து, சிரிக்க வைத்து மக்களை சிரிக்க வைத்து சிரிக்க வைத்த கோமாளி வந்தாரையா.
போட் போட். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போட். சத்தம் செயலின் வந்திருக்கின்ற பெரியவர்கள், தாய்மார்கள், வாலிபர்கள், வருங்காலத்து மைனர்கள், மாணவர் மாணவிகள் மற்றும் அனைவர்களுக்கும் நம்முடைய நாட்டுப்புற கிராமிய கலையான தோல்பாவை கூத்து சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா. ஆ ஆமா ஐயா, ஆமா.
ஐயா வாங்க கோமாளி மாமா. என்னையா ஏமாளி மாமா?
ஆ ஆ
ஏய், நான் கோமாளி மாமாங்க, நம்மள ஏமாளி மாமாங்க.
அதானே.
எப்பா வந்திருக்கின்ற அனைவர்களுக்கும் வணக்கம் சொல்லியாச்சா? எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டோம்ல.
ஆ, எல்லாருக்கும் சொல்லிட்டான்.
அப்ப எல்லாருக்கும் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு வணக்கம் சொல்லுமே. உமக்கு கொடுக்க இருந்தா ஆஸ்பத்திரிக்கு போருவே.
அதானே.
உனக்கு இருந்தா ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? இல்ல நீ இப்ப வணக்கம் போடலன்னு வச்சுக்க வச்சுக்க இந்த போண்டா இருக்க போண்டா மாதிரி இருக்கிற மூக்கு அப்படியே சப்பி அப்பளம் ஆக்கி விடுவாமா.
ஆஹா.
ஒவ்வொரு கண்ணை ஊத்தி காப்பி ஆக்கி விடுவாமா.
அதான்.
நான் பல ஊர்களுக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமா
ஆமா, பல ஊர்களுக்கு போயிருக்கிறா? ஆமா. வெளிநாடு போயிருக்கிறா? இல்லையே. என் தம்பி போயிட்டு வந்திருக்கான்.
ஆமா.
உங்க தம்பியா வெளிநாடுக்கா? எந்த ஊரு? அமெரிக்கா.
ஆ, அமெரிக்கா.
ஏ அப்பா, அங்க வர போயிருக்காரு. அப்படின்னா அவர் பேர் என்ன? அவன் பேர் சூப்பரான பேரு. என்ன பேரு? உழுவத்தலையன்.
ஆ
என்னது ஊழத்தலையனா? உழுவத்தலையன். ஓஹோ, உங்க பேரு? என் பேரு உச்சி குடுமை.
ஆமா, உலகத்திலேயே உச்சி கொடுமை.
உங்க தம்பி பேரு உழுவத்தலையன், உங்க பேரு உச்சி குடுமை. ஆமா. என் பேரு என்னங்கன்னு தெரியுமா? உமர் பேர் என்ன? என் முகத்திலே எழுதி ஒட்டி இருக்கும் பாரு.
ஆ ஆ
என்னது பல்லு தான் தெரியுது. உமர் பேர் பல்லா? இல்ல. அப்போ என் பேர் சூப்பரான பேரு. என்ன பேரு? கொக்கு முக்கன் கருவாட்டு தலையன். என்ன தலையன்?
நல்ல பேர்,
கொக்கு முக்கன் கருவாட்டு தலையன்.
அழகான பேர்.
சூப்பர் பேரு. கொஞ்சம் நின்னுங்க, இப்ப கூப்பிடுறேன். உங்க தம்பியை கூப்பிடுங்க. இளைய தம்பி, இவ எங்க நிப்பான்னு தெரியலையே.
ஆ
இளைய தம்பி உழுவ தலை அப்படி சாக்கு மேல சாக்கு போட்டு, ரைட்டு மேல ரைட்டு போட்டு, நீட்டு மேல நீட்டு வச்சு அடி சக்கன உழுவ தலை பயல மேல வந்து லாடிக்கான். ஐயர் இருக்கிற சோக்கென்ன, மதிப்பெண்ண, ரேங்கென்ன? ஆமால, நம்ம குளத்தூர்ல விற்கிற பெட்டி கடையில விற்கிற நல்லெண்ண. உழுவா தலை பயல. இல்ல உழுவ தலைன்னு சொல்லாதடா.
ஆமா.
அப்ப எப்படி சொல்லணும்? எனக்கு அமெரிக்காவுல சூப்பர் பேர் தெரியுமா? இல்ல அமெரிக்காவுல சூப்பர் பேரா? அம்மா, அதுலயும் மெட்ராஸ்லயும் எனக்கு நல்ல பேரு. அப்படியா? அமெரிக்காவுல என்ன பேரு? கிளி குஞ்சு மொட்டையன்.
ஆமா, கிளிக்குஞ்சு மடையன்.
என்ன முட்டையன்? கிளி குச்சி முட்டை. நல்லா இருக்குல்ல, கிழிச்சு போட்ட முட்டை மாதிரி தான் இருக்கு இப்போ.
ஆமா.
ஆமா, உனக்கு மெட்ராஸ்ல என்ன பேரு? எல்லாரும் கேட்டாலும் சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். என்ன பேரு? மன்மத ராஷா குஞ்சி. ஏ பையனுக்கு மன்மத ராசா. இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? என்ன பேரு? என் உடம்புக்கும் என் உயரத்துக்கும் சேர்ந்த பேரு. என்ன பேரு? ஆனழகன். கண்ணு இல்லாம சொல்லியிருப்பானு போலுக்கு ஆனழகன். என் பேரு ஆனழகன். கொப்புல கொண்டு மூக்குல வந்துடிக்கான் உனக்கு ஓத்தால போய. ஆமா, நீ இப்ப எதுக்கு என்ன திடீர்னு கூமுட்டை? கூமுட்டையா? இல்ல காக்கா முட்டைன்னு இருக்கு, அது என்ன கூமுட்டை? இப்ப நீ எதுக்குல என்ன திடீர்னு கூமுட்டை? ஓ, இப்ப நான் திடீர்னு உன்னைய கூப்பிட்டேன், அதான் கூமுட்டை. ஆமா, பார்த்து முட்டை. கூப்பிட்டேன்னு சொல்ல தெரியல, கூமுட்டையா? கூப்பிட்டேன்னு சொல்லு, கூமுட்டை. ஆமா, காக்கா முட்டை. இல்ல இந்த கோமாளி நீ அமெரிக்கா போயிட்டு வந்தல்ல? ஆமா, உன்கிட்ட ஏதோ கேட்கணுமா? என்ன கொண்டு வந்திருக்க? நான் அமெரிக்காவில இருந்து கண்ணீர் போக குண்டு.
ஆமா, கண்ணீர் புகை குண்டு.
கண்ணீர் போக குண்டால அதிசயமா இருக்குமோ? அத பார்த்தேன்னா நீனே பயந்துருவல. இல்ல அப்படியால?
அதானே.
சரி, அவங்ககிட்ட சொல்லு. அம்மா, நான் அவரை எப்படி கூப்பிடணும்? இல்ல அவர் பெரியவர், அதனால மிஸ்டர் கோமாளி மாமா. இது வராதே என் வாயில. எப்படி அது கூப்பிடுப்பா? எப்படி எப்படி? மிஸ்டர் கோமாளி மாமான்னு கூப்பிடு. வாரம் பிஸ்கெட்டு கோமட்டி மாமா. ஓ கோமாளி மாமாயா? ஓ, என்ன இலவு மாமாவோ? ஒரு மாமா இருக்கட்டு. ஆமா, அமெரிக்காவில இருந்து என்ன கொண்டு வந்தீங்க? ஏ வெளியே சொல்லாத, அது ரகசியமான பொருள்.
ஆமா ஆமா.
அப்படியா? என்ன ரகசியம்? கண்ணீர் போக குண்டு பார்த்திருக்கியா?
ஆமா, கண்ணீர் புகை குண்டு.
நான் அணி குண்டு பார்த்திருக்கேன், கண்ணு கண்ணி வெடி குண்டு பார்த்திருக்கேன், ஆனா கண்ணீர் புகை குண்டு பார்க்கல. இது யாருக்குமே தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்? பத்து இருபது பேர் சுத்தி உட்கார்ந்து இருந்தாலும் நம்ம மத்தியில இருந்து விட்டா பாத்துக்க ஒருத்தனை பார்க்க மாட்டான். ஆனா எல்லாரும் மூக்க பொத்திட்டு ஓடியே போயிடுவான்.
ஆ, அவ்வளவு ஹெவியான குண்டு.
அவ்வளவு கவியா?
ஆமா.
அம்மா எப்பா, இது ரகசியமா நானே தயார் பண்ணது.
ஆ
என்ன இதில் வச்சு தயார் பண்ணுங்க? புளியங்கொட்டை, மொச்ச பயிறு, சுண்டலி, சம்சா, இதெல்லாம் தின்னாதான் வெளியே வர்றோம்.
ஆ, சம்சா.
அப்படியோ? அப்படின்னு அதை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணுமே. இல்ல பார்த்தேன்னா அதுக்கு பிறகு உன் உயிருக்கு ஆபத்து, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, நான் கண்டிப்பா பார்க்கணும். அப்படின்னா நீ தலையை குனி நிமித்து வை, இப்படி உட்காரு. இங்க பாரு, நான் ஒன் டூ த்ரீம்பேன், மூக்கில் கை வை. கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கு. இங்க பாரு, ஒன் டூ த்ரீம்பேன், நீ மூக்கில் கை வச்சிருக்கணும்.
ஆமா.
மூக்க கையெடுத்து வெளியே எடுத்துன்னு வச்சுக்க, மவனை நாளை வரை சாப்பிட மாட்டேன் பாத்துக்க.
ஆ
சரி சரி, ஆ ஒன் டூ த்ரீ பிறகுதான். ஆ சரி சரி. என்னல சும்மா இல்லை, இது சும்மா வர நீ.
ஆ
நான் எவ்வளவு பாடுபட்டு சுண்ட கடலை எல்லாம் தின்னாக்க உருவாக்கி இருக்கேன்.
ஆ ஆ. ஆமா
ஆமா, பானிபூரி வேற.
ஆமா.
சரி, ரெடி? ஆ ரெடியா. ஒன் டூ, மூக்கில் கை வைக்கலாம். வா, ஒருவேளை நாளைக்கு நாளை கழிச்சு வர சாப்பிடலைன்னா ஏமலால பழி வரும்.
ஆ ஆ.
ஆ ready? Ah ready sir. One two three.